செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னது போல் பல மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சுப்பா. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாலும் இப்போ இருக்க மாவட்டத்தில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் கனமழை பொழிஞ்சிருக்குன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாவட்டத்தில் என்னென்னு பார்த்தலாம்ப்பா. முக்கியமாக நாலு மாவட்டங்களுக்கு மிக மிக கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஓகேவா? கடலூர், விழுப்புரம், மதுரை, தஞ்சாவூர், அப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தெல்லாம் சொல்லவே தேவையில்லை. அந்தளவுக்கு பார்த்தா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்குப்பா. ஓகேவா? இது இல்லாமல் ஏகப்பட்ட மாவட்டங்கள் இருக்குது. அந்த மாவட்டம்லாம் சொல்லி பார்த்தரலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Gautham media two point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை மறக்காம ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு நான் எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு அதில் தான் ஏ டு இசட் எல்லா அப்டேட்ஸும் வரப்போகுது. ஓகேவா? ஓகேப்பா. முதல் மாவட்டமாக நாகை மாவட்டத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் விட்டாச்சு. அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எடுத்துட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அது இல்லாமல் தஞ்சாவூர், மதுரை, கடலூர், விழுப்புரம், தென்காசி, ராமநாதபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள்லாம் லீவ் வருமானு கேட்டிங்கன்னா அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? இந்த நாலு மாவட்டங்கள் தான் முக்கியமாக லீவ் அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட போகிறாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொடூரமான கனமழை பொழிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு மாவட்டமாக எப்போ இதுக்கு அடுத்தபடி எப்போ உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான். மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆக போகுதுப்பா. உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வரப்போகுது. ஓகேவா? முக்கியமான மாவட்டங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ஃபஸ்ட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், அப்புறம் மதுரை, தென்காசி ஆகிய மாவட்டங்கள், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு இதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். மேக்ஸிமம் வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெட் அலர்ட்டே இருக்குது. ஏன்னா கனமழையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கனமழையும் பொழிஞ்ச வண்ணம் இருந்துட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டெஃபினட்டாக சொல்கிறேன், லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் இருக்கிற மாவட்டங்கள்லாம் அப்படி சொல்கிறேன் பாருங்கள். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், காஞ்சிபுரம், அரியலூர், பெரம்பலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கூடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் தான் கனமழையானது வெளுத்த வண்ணம் இருந்துகிட்ருக்கு. ஸோ கனமழையானது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக பெஞ்சிட்ருக்கு. ஓகேவா? தற்போதைய கிடைக்கப்பட்ட தகவல்படி பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு, இருபத்தேழு ஆகிய நாட்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் மற்றும் பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை பொழிந்த வண்ணம் இருந்துகிட்ருக்கு. ஓகேவா? நான் சொல்கிற மாவட்டம்லாம் மழை பெய்யலன்னு சொல்லி சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ ஏன்னா கன்ஃபார்ம் மழை பெஞ்சு தான் இருக்குது. அந்த சிவகங்கை, மதுரை, தென்காசி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள்லாம் கனமழை பொழிந்த வண்ணம் தான் இருந்துட்டு இருக்குது. அப்புறம் நாகை ஆகிய மாவட்டம்லாம் கனமழை பொழிஞ்சிட்டு தான் இருக்குது. சென்னையில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. ஓகேவா? சென்னை ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எங்கள் மாவட்டத்தில் லீவ் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சென்னையில் ஒரு சில பகுதியில் மட்டும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இது இல்லாமல் உங்களுக்கான ஆஃப் எக்ஸாம் அப்டேட் கொடுக்க போகிறோம்ப்பா. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் நம்மளுக்கு சேனல் சம்பளம் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணிடுவோம்ப்பா. கீழே description comment box links channel link இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க, உங்களுக்கு அப்டேட்ஸ் உடனே வந்துடும். அது இல்லாமல் ஆஃப் எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர் நம்மளுக்கு சேனல் சம்பளம் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணி வைக்கிறேன். எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? ஸோ ஓகேப்பா, that's it நினைக்கிறேன் நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக பார்த்தாச்சு. ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகுது. ஓகேவா? ஆறு மணி பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ எத்தனை மணிக்கு பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஆறரைக்கு ஏழரைக்குள்ளே உங்களுக்கு மேக்ஸிமம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். வீடியோ என் பண்ணிக்கலாம். Bye students, bye bye.